யோவான் 19:28 அது விடமா 19ல 28:30.
அதன் பின்பு அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
ஆமாம்.
காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டியிலே மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார்.
சரி, இப்போ அவர் தண்ணி கேட்கல. தண்ணி கேட்டிருந்தா கொஞ்சம் வெத வெதன்னு வெந்நீராக ஒரு டம்ளர் கொடுங்கன்னு கேட்டிருப்பாரு. இல்லைன்னா ஐஸ் வாட்டர் ஒரு பாட்டிலில் கொடுங்கன்னு கேட்டிருப்பாரு. இல்லை மண்பானை தண்ணி ஒரு சொம்பர் கொடுங்கன்னு கேட்டிருப்பாரு. உண்மையிலே தாகமாக இருந்தால் சரியா? அவர் சொன்ன தாகம் வேற, இந்த பாடலில் உள்ள தாகம் மாதிரி அது. அவர் அது மாதிரி சொல்லி கேட்கல. ஆதியாகமம் 21மா.
14. ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தாள். துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்போது அவள் ஒரு தண்ணீரை துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீரை நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள்.
சரி
தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்திரத்திலே குடியிருந்து வில்வித்தையிலே வல்லவனானான்.
சரி, இப்போ அங்கே வனாந்தரத்தில் குடிக்க தண்ணி இல்லை. அந்த குழந்தை தண்ணி இல்லைன்னா செத்துற போகுது, நல்லா தெரியுது தாய்க்கு. அவங்க கொஞ்சம் தூரத்தில் குழந்தைகிட்ட அழ முடியாது, குழந்தை சாக போகுது. கொஞ்சம் தூரத்தில் போய் இருந்து அழுகிறா. அழும்போது தேவன் அதை பார்க்கிறார். பார்த்துட்டு அங்கே தண்ணி கொடுக்க வைக்கிறார். அப்போ அந்த குழந்தைக்கு தண்ணி கிடைக்குது. அது மாதிரி அவர் வந்து நமக்கெல்லாம் தண்ணி கொடுக்குறவர், சரியா? அவருக்கு தாகம் எல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் தாகம் முறை வேற, அது அப்புறம் வரும் அடுத்ததா, சரியா? இப்போ என்னன்னா, வனாந்தரத்தில் சமாரியா ஆகாரின் தாகத்தை அவள் பிள்ளையின் தாகத்தையும் வனாந்தரத்தில் தீர்த்தவர். சமாரியா ஸ்திரீயின் தாகத்தை தீர்த்தவர் யோவான் 4ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சிம்சோனின் தாகத்தை தீர்த்தவர். வனாந்தரத்திலே சுற்றி திரிந்த இஸ்ரவேல் மக்களின் தாகத்தை தீர்த்தவர். எத்தனை இடத்துல தாகம் தீர்த்திருக்காரு பாருங்க. யோவான் 4:14.
நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார்.
ஆமா, அவர் தண்ணி கொடுத்தாருன்னா அப்புறம் தண்ணி தாகமே எடுக்காது. அப்படிப்பட்ட ஒருத்தனை ஒரு தண்ணி கொடுத்தனா ஒருத்தவங்களை அப்படி தூக்கி விடுறாருன்னா திருப்பி அவன் கீழே வர மாட்டான். அவன் தரித்திரன்னு ஆக மாட்டான், அதுக்கு மேலே போவான். அவர் ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்துட்டான்னா அவன் வளர்ச்சி அடைவான். இயேசு நம்பி போனோம் கீழே வந்ததே கிடையாது வாழ்க்கையில.
ஆமென்.
இன்னும் அநேகருடைய தாகத்தை தீர்த்தவர் இன்று தாகமாயிருக்கிறேன் என்கிறார். உன்னையும் என்னையும் பார்த்து ஏன் அப்படி சொல்லுகிறார்? நூற்றுக்கு அதிபதி மனம் திரும்பினான், அவர் தாகம் தீரவில்லை. சமாரியா ஸ்திரீ மனம் திரும்பினால் அவருடைய தாகம் தீரவில்லை. கள்ளன் மனம் திரும்பினான், அவருடைய தாகம் தீரவில்லை. கோடிக்கணக்கான மக்கள் மனம் திரும்பினார்கள், அவர் தாகம் தீரவில்லை. செந்நீரும் விழாவிலே வந்து கொண்டிருக்கிறது. இது எப்பொழுது மாறும் என்றால், நீயும் நானும் மனம் திரும்பும் போது, பாவங்களை அறிக்கையிட்டு கீழ்ப்படியும் போது அவர் தாகம் என்றார். இப்படி நிறைய பேரை வந்து ரட்சிக்கப்பட்டோம், நிறைய பேர் இன்னும் பாக்கி இருக்காங்கிறது அவர் தாகம் தீரல. இன்னும் நிறைய ரட்சிக்கப்பட வேண்டியதெல்லாம் இருக்காங்களா, இன்னும் பாவிகளாக இருக்காங்களா, மனம் திருந்தாத போட்டாங்களா, அவங்களும் அந்த தாகம் மனம் திரும்பி கொஞ்சம் பேரை விட்டுட்டு போறாங்கிறது தான் அவருக்கு வழி. அந்த தாகம் தான் சரியா? அதுதான் அவருக்கு தாகமா இருந்தது. இதுக்கு வந்து ஆத்தும தாகம்னு சொல்லலாம். ஆத்துமான்னு ஒன்று செயல்படும். ஆன்மா, இது சரீரம் ஆன்மா ரெண்டு செயல்படல. அவருக்கு ஆத்மாவில் தாகமா இருந்தார். இன்னும் நிறைய பேரை விட்டுட்டு போறோமா, பாவிகளா இருக்காங்களே, இன்னும் இப்போ எத்தனை பேர் வந்திருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் இந்த ஊர்ல இருக்காங்க, அந்த ஒரு விசனம் தான் அவருக்கு ஒழிய வேற தாகம் அவருக்கு இல்லை. இல்ல, நீதிமொழிகள் 12:30 சொல்லியிருக்கு, ஆத்தும ஆதாயம் செய்கிறவன் ஞானவான். ஆத்தும ஆதாயம்னு இப்ப நம்ம வந்து தெரிஞ்சுட்டு ரட்சிக்கப்பட்டோம். இன்னும் எத்தனையோ பேர் பாவிகளா இருக்காங்க, இன்னும் மேல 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 பாவத்தை சிந்திச்சுட்டு அழிஞ்சு போறதுக்கே. இப்ப வார்த்தையே வச்சுங்க, வார்த்தையே 10 வார்த்தை தப்பா பேசினாலே பாவம் சேர்ந்துட போகுது. பாவத்தின் சம்பளம் மரணம், சாவ போறான் அவன், அவ்வளவுதான். தெரிஞ்சுக்கிட்டா தப்பிச்சுக்கிட்டான், அவ்வளவுதான். இதனால தெரிஞ்சுக்கிறேன்னு வச்சுங்க, எங்கேயோ மடம் மாறிட்டு கொல்லையில தான் கிடந்திருப்பேன். சரியா? இதை கூட கொஞ்ச நாள் நான் பல தடவை சொல்லிட்டேன், இந்த மடம் மாற உள்ள கொஞ்சம் அப்பா இந்த உடையில என்ன செய்யணுமாப்பா அப்படின்னு. அப்புறம் அதை விட்டுறா வேணான்னு பரம்பரைக்கே நீக்கிட்டார் விவசாயத்தை. அதான் விவசாயத்தை குறை சொல்ல, விவசாயம் செய்யணும், அது இல்லைன்னா சாப்பிட முடியாது, பணத்தை திங்க முடியாது. இருந்தாலும் இப்ப அது எல்லாரும் செய்யலைல்ல, என்ன கொஞ்சம் விட்டு கொடுங்கப்பா, என்னால் முடியல, அதனால நான் கொஞ்சம் கெஞ்சினா அதை அப்படியே விட்டுட்டு தூக்கி மாற்றி போட்டார்.
அதெல்லாம் ஒரு கர்த்தருக்கு சாட்சி. இப்போ எங்கள் ஊரில் என்ன ஆச்சுன்னா, இப்போ இந்த வெள்ளி ஒரு 4 நாளைக்கு பங்குனி உத்திரத்துக்கு சாமி தூக்கிட்டு வந்தாங்க. நாங்கள் எங்கள் ஊரில் நான் மட்டும்தான் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணுவோம். கோயில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அப்படியே முதல்ல வந்து ஒரு 3வது 4வது வீடாக இருக்கும். எங்கள் மருமகள்கிட்ட என்ன சொல்லிருக்கான், பக்கத்து வீட்டு பையன், பாம்பு நடமாடுது, உங்கள் காம்பவுண்ட் லைட்டை போட்டு வைங்கன்னு சொல்லியிருக்கான். எங்கள் மருமகள் காம்பவுண்ட் லைட்டை போட்டு வச்சிருக்குது. ஒரு ஜீப்பில் சாமி தூக்கிட்டு வரான், கடைசியில் என்ன சொல்கிறான், நிறுத்திட்டு மாமா மாமன்னு என்னை கூப்பிட்றான். அவன் நாங்கள் வந்து தீவிரத்தை வாங்க மாட்டோம், எங்களுக்கு எல்லாம் 20 வருஷம் ஆச்சுன்னு தெரியும். அவனுக்கு என்னன்னா லைட்டை போட்டு வச்சுருக்காங்க. என் மருமக ஒன்றும் ரட்சிக்கப்படாத இருக்குது. லைட்டை போட்டதால நான் எதிர்பார்க்குறேன்னு சொல்லி ஜீப்பு நிற்கிது. என்னடா இங்கேயே மோளம் அடிக்கிறான்னு சொல்லி நான் அப்படி வெளில வந்தால் மாமா மாமான்னு கூப்பிட்றான் ஒருத்தவன். சரி டக்குன்னு லைட்டையும் ஆஃப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நான் காசு சாத்திட்டு உள்ளே போயிட்டேன். அப்புறம் போயிட்டாங்க. இது வந்து எங்கள் ஊரில் நான் ஒருத்தன் மட்டும்தான் இது. இப்பெல்லாம் அவ்வளோ துணிச்சலாக அந்த தீவாரத்தனை வாங்காமல் இருக்க முடியல, முடியாது. யாரும் ஒரு வரட்டும், 2 பேர் ஏதாவது பண்ணுவான், என்னை விரட்ட முடியல. ஏன்னா திருப்பி வரும் இதுலேயே சொல்கிறேன், கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன், நிச்சயமாக அவர் என்னை விட்ட மாட்டாருன்னு.
ஆமென்.
ஆனால் நான் பயப்படுறதே இல்லை எவனுக்கும். கர்த்தர் என்ன பண்ணாருன்னா, என்னுடைய சிந்தனையை அவனுக்கு கொடுக்கவே இல்லை. எவனும் என்னை ஊருக்காரன் எதுக்கவே இல்லை. அவன் வேலையை அவன் பார்க்குறான், என் வேலையை நான் பார்க்குறேன். சரியா? அது வந்து அந்த கர்த்தர் வழி நடத்துகிறான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? நம்மகிட்ட யாரும் நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக ஏற்று நிற்பதில்லைன்னு வசனம் இருக்குது. அந்த வசனத்தை அவர் நடத்துகிறார். ஆத்துமாதாயம் என்பது இன விருத்தி செய்வதாம். என் அருமை வாசல்கள், நீங்கள் 16 பிள்ளைகளே இந்த உலக பிரகாரம் பெற்றெடுத்தாலும் ஆவிக்குரிய பிள்ளைகளை நீங்கள் பெறாவிட்டால் நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மலடி மலடிகளேன்னு சொல்ல இந்த புக்கில் எழுதியிருக்காங்க. 16 பெற்று பெருவாழ்வாழ்பாங்க, அதெல்லாம் வந்து சொல்கிறாங்களா? அது மாதிரி இருந்தாலும் இந்த வந்து ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுக்கணும். நம்மகிட்ட அந்த ஆவிக்குரிய இதில் வந்து நம்ம நுழையணும். இந்த உலகத்தினுடைய இப்போ இந்த சரீரங்கிறது ஒரு சட்டை மாதிரி, செத்துட்டா இதை அப்படியே கட்டி சட்டை கட்டி போயிட்டு வேறு சட்டை போடுறோம்ல, இந்த ஆன்மா வந்து இடத்த போயிடும். அப்புறம் இதில் ஒன்றுமே கிடையாது. அப்புறம் இந்த உலகத்தில் இருந்து பந்தா கட்டிகள் தான் 1.5 லட்சம், 1.5 லட்சம், 5 லட்சம்லாம் செலவு பண்ணுறோம். இதை தூக்கிட்டு இது அப்படியே சும்மா வெட்டி பறந்துக்கு போடலாம், நாய்க்கு போட்டுடலாம். ஆனால் இதில் ஒன்றுமே கிடையாது. அந்த ஆன்மா இதை விட்டு போயிடுச்சுன்னா அது வேஸ்ட்டு தான், சட்டை தான். பழைய சட்டை தூக்கிடா சம்ல காலில் போட்டு மிதிக்கிறோம்ல, அது மாதிரி தான் அந்த உடம்பு. அது உள்ள உலகத்தான் தான் பந்தா காட்டிக்கிறதுக்காக அதெல்லாம் பண்ணிட்டு எழுதுறான்.
அப்புறம் வேதாகம்ங்கிறது வந்து வேங்கிறது வந்து பாவத்தில் வாழ்ந்த உடனே வேர் பிரிக்கிறதாம். பாவத்தில் நம்ம வாழ்ந்தோம், அது வந்து வேர் பிரிக்குது வேதாகத்தை. அடுத்து தாங்கிறது வந்து அவருடைய தாசனாக்க தான். காங்கிறது வந்து கர்த்தர் யார் என்று புரிய வைக்குதான். மாங்கிறது மறுமையை தெளிவாக விளக்குறது. இம்மைங்கிறது இந்த உலகம், மறுமைங்கிறது பரலோகம். அந்த பரலோகத்தை தெரியப்படுத்துது. பரலோகம்னா இந்த உலகத்தை எனக்கு தெரியாது. அவன் இங்கே மட்டும்தான் இந்த 10 மூட்டை நல்லா அர்த்தம் போட்டு ஒரு கூட கட்டான பெரிய ஆட்டு போகிறான் இவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். இந்த இறந்த பிறகு நம்ம எங்கே போகிறோங்கிறது இந்த உலகத்தான் தெரியாது, நமக்கு தெரியும். இம்ங்கிறது உன்னை இம்மானுவேலரோடு இணைக்கிறது. இம்மானுவேலர்னா கர்த்தரோட இருக்குன்னு சொல்லி இதை சொல்லிருக்கு. இந்த எழுதுனவர் இதை சொல்லிருக்காரு. இதை அதாவது இதை எழுதியவர் மனிதன் அல்ல, பரிசுத்த ஆவியானவர். இது இரவோடு இரவாக எழுதி தினத்தந்திய ஆனந்த விகடன் பேப்பர் நைட்டு 1 மணிக்கே பிரிண்ட் அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு 4 மணிக்கு முடிச்சு பேப்பர் வெளியே வந்துடும். அது மாதிரி இது 4 மணி நேரம் 5 மணி நேரம் மேட்டர் பூரா ரெடியாக இருக்கும். பிரிண்ட் ஓடி வெளியே வந்து 5 மணிக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்ட் வந்துடும் பேப்பர். இது வந்து 40 பேர் சேர்ந்து 1600 வருடங்கள் எழுதுறதுக்கு 1600 வருஷம் ஆச்சாம். இந்த வேதத்தை 40 பேர் சேர்ந்து எழுத 1600 வருடங்கள் ஆனது. இதில் என்ன இருக்குன்னு சொன்னால், நடந்து முடிந்தது, நடக்க இருப்பது, நடந்தது, இந்த 3 காலையும் காட்டுகிற ஜீவ கண்ணாடியா இது. கவலையை கலக்கும் மாமருந்தாம், கருணையை பொழிந்திடும் நற்கடலாம். ஏன் கடல் சொல்கிறேன்னா, கருணைன்னா அள்ளிட்டா குறையாது. எவ்வளோ இருந்தாலும் கடல் தண்ணி அள்ள குறையாது. அது மாதிரி அள்ள அள்ள குறையவே குறையாது. இதை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதுக்காக சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து பெருமையை துளைத்திடும் பேர் ஒளியாம், சிறுமையை தகர்த்திடும் சிற்றொளியாம், மறுமையை காட்டிடும் மாமறையாம். மறுமைன்னா பரலோகம். வீரத்தை ஊட்டிடும் திருமறையாம். உண்மையிலே வீரம். நான் இதை தொட்ட பிறகுதான் இன்னும் துணிச்சலான இதுலேருந்து தான் வீரம் வரும். நீ உண்மையே இதை நம்பி படித்து கர்த்தர் நம்மோடு இருக்கிறாருன்னு உனக்கு மைண்டில் ஏறிடுச்சுன்னா நீ எவனும் பயப்படவில்லை. உன்னை ஒருத்தன் ஒன்றும் செய்ய முடியாது. வரனா அவன் பாம்பு கடி செத்துருவான் வழியிலேயே. உன்னை கத்தி எடுத்து கொல்ல வந்தானா செத்துருவான் அவன். நான் நிறைய மேட்டர் அனுபவிச்சிருக்கேன். அதுக்காக நான் வந்து பயப்படுறதே கிடையாது எதுக்கும். அப்போ இந்த வந்து இந்த இதை இந்த பைபிளுக்கு வந்து எத்தனையோ முறை சாவு மணி அடிக்கப்பட்டதான், சர்வ சாவ ஊர்வலமும் பட்டதான், ஒழுங்கு செய்யப்பட்டதான், குழியும் வெட்டப்பட்டதான். ஆனால் அடக்க நடக்கவில்லை. ஏன்னா இதை அழிப்பேன்னு சொல்லி பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த நாத்திகனான வால்டேர்னு ஒருத்தன் வந்து இதை அழிச்சிருவான், இந்த கிறிஸ்தவரெல்லாம் கொன்னுடுவான், அந்த புக்கெல்லாம் அழிச்சிருவான்னு சொல்லி இது பண்ணானா. அவன் செத்துட்டான். அவன் வீட்டில் அந்த புக் எடுத்து அப்புறம் திரும்பி வெளியில் வந்திருக்கு. அதாவது அப்புறமா ஓசியா 4:6.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன்.
ஆமாம், கர்த்தர் மேலே ஞாபகம் இருந்தால் இந்த வந்து நம்மளே நம்ம பிள்ளைகளையும் மறந்துடுவார். எப்படி இப்போ நம்ம பண்ண இப்போ இந்த அம்மா வந்து இங்கே வருதுன்னு சொன்னால் இதனுடைய பிள்ளை பேர பிள்ளை வரைக்கும் இதனுடைய பலன் உண்டு. இது இப்படியே அழிஞ்சிடாது. இவங்க சேர்த்து வச்ச சொத்து இப்போ இது.
எத்தனை பேர் வந்திருக்காங்களோ அதுக்கும் சொத்து, அந்த சொத்து வந்து பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைக்கும் போயிட்டு இருக்கும். அப்படியே அழிஞ்செல்லாம் கூடாது. வரம்னு வச்சுங்களேன், இப்போ வர்றது வரம் வாங்குறாங்க, அந்த வரம் வேஸ்ட்டாக அவங்க அக்கௌண்ட்டில் அப்படியே இருக்கும். இவங்க செத்துட்டாங்கன்னா அவங்க அடுத்து யார் உள்ளவங்க அவங்க பேங்க்கில் போய் எடுத்துக்கலாம், வாரிசு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு. அதான் அந்த இது அழிஞ்சிடாது. இப்போ நம்ம என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இப்போ இந்த புக்கு வந்து கருப்பு புத்தகம் தான், ஆனால் பாவம் என்ற கருப்பால் நிறைந்த மனிதனை வெள்ளையாக்குமா. நம்ம கருப்பாக இருக்கிறவங்க வந்து வெள்ளையாக்குது இந்த புக்கு, கருப்பாக புக்கு. இந்த புத்தகம் மனிதனை சாப்பிடுகிற ஆப்பிரிக்க மக்களை மனிதனாக மாற்ற, மனுஷனை அடிச்சு சாப்பிடாம ஆப்பிரிக்காக்காரன் மனுஷனை கொன்று இங்கே போய் இந்த சுவிசேஷம் சொல்லி அவங்கெல்லாம் மாற்றிருக்காங்க. அவன் இப்போ இதில் சாப்பிட்றதில்லை. பிச்சைக்காரனை கோடீஸ்வராக மாற்றியதான் எப்படிமா இந்த புக்கு வந்து பிச்சைக்காரனை கோடீஸ்வரன் ஆக்கிச்சான். இப்புத்தகம் தான். அப்புறம் எத்தனையோ அனாதைகளை கப்பல் பிளைட் ஏற்றியது தான். அனாதையாக இருந்தாலும் அவன் கப்பலில் போகிற மாதிரி ஏரோப்ளேனில் போகிற மாதிரி பண்ணிட்டான். இது அவன் வந்து உயர்த்தினார்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாம் உண்மையாக தான் இருக்கும், பொய்யா இருக்காது. சும்மா கிடந்துருமா இதை படிச்சு வந்துருன்னா அவன் ஃப்ளைட்டு. இதை இப்போ எங்கள் பேரனே அதான் படிக்கிறான், ஏரோப்ளேனை பற்றி படிக்கிறான். இவன் நினச்சிக்க மாட்டான். அப்போ இங்கே வந்தால் தூக்கிட்டார் அவர். பிச்சைக்காரனை கோடீஸ்வரனாக மாற்றியது இப்புத்தகம் தான் என கூறி, தாகமாக இருக்கிறேன் என்று சொன்ன இயேசுக்கு இயேசப்பா ஆத்துமாதாயம் செய்து தாகத்தை தீர்க்கிறேன், வேதத்தை வாசித்து உன் தாகத்தை தீர்க்கிறேன் என்று இந்த நாளில் உங்களை ஒப்புக் கொடுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லிருக்காரு? உன் புத்தகத்தை வாசித்து நான் தாகத்தை தீர்க்கிறேன், ஆத்தும ஆதாயம் செஞ்சு உன்னுடைய தாகத்தை தீர்க்கிறேன். அவர் தாகம் தீர்க்கணும்னா அதுதான், இந்த இதெல்லாம் நான் தேவையில்லை. அப்புறம் வந்து ஏமா அது அவருக்கு வந்து தண்ணி கேட்குறாங்கல்ல, தண்ணி கொடுக்குறாங்க இல்லையா? அவருக்கு தாகம்னா தண்ணி குடிச்சிருக்கணும்ல, ஏன் குடிக்கல? அதான் தண்ணின்னு சொல்லி கேட்டிருந்தா தண்ணி குடிச்சிருப்பாரு அவர். அதை குடிக்கவே இல்லை. இந்த பாவிகள் கொடுத்தாங்க, இவன் தண்ணி இவன் கொலை செஞ்சானா, அந்த பாவி ஒரு தண்ணியை கொடுத்திருந்தாவது அவன் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கான், பரலோகம் போயிருக்கலாமா? அவன் தண்ணி கேட்டதுக்கு காடியை கொடுக்குறான். உலகத்தில் உள்ளவங்களை எல்லா தாகம் தீர்க்கிறாரு, அவருக்கு போய் தண்ணி தேவையில்லை. இவன் கொடுத்து இன்னும் பாவத்தை சேர்த்துக்கிட்டான் பாரு அவன். அவர் தண்ணி தாகமாக இருந்தாமா அந்த தண்ணியை வந்து வாயில வச்சிருக்க முடியும், வச்சு பார்த்து கஷ்டம்னு துப்பிருக்கணும் சரியா? எழுதவே இல்லை. தண்ணி வந்து வாயில வச்சான்னே சொல்லலை. அப்போ கொடுத்தா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அவருன்னா அந்த தண்ணி எடுக்கல, வாயில வைக்கல, குடிக்கல. அப்போ அந்த தாகம் அதில் இல்லைன்னு நல்லா புரிஞ்சுங்க. அவர் தண்ணி அதுக்காக கேட்கல. அவர் சாகும்போது தாகம்ங்கிறது இன்னும் மக்களெல்லாம் விட்டுட்டு போறனே, தாகமாக இருக்கிறேன், இன்னும் ரட்சிக்கப்பட வேண்டிய எத்தனை பேருக்கு தெருவில் இருக்காங்களே, தாகமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வருத்தத்தோடு அவர் போனார். அதுதான் தாகம்.
பாட்டியாக தான் சொல்லிருக்கு. இந்த ரெண்டு வாடி சொன்னாங்கல்ல, அது சொல்கிற தாகம்லாம் வேற. அதை சொல்கிற சும்மா மாம்பழம் கேட்டான், தண்ணி கேட்டான், அவரோட தாகம் வந்து வேற. இப்போ இளைஞர்லாம் புரிஞ்சுப்பாங்க, நல்லா உற்சாகமாக பண்ணிப்பாங்கிறதுக்காக அந்த பாட்டை போடலாம். கர்த்தருக்கு சோத்திரம் உண்டாவதாக.